கேபேஜை பொடுசு பொடுசாக நறுக்கிக்கணும். கேபேஜ் இப்படி கட் கடலப்பருப்பு அரை கிளாஸ் எடுத்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். அதற்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் மூடி நாலு விசில் வர விதமெல்லாம் பருப்பு வேக வச்சு பருப்பு நல்லா வந்திருக்கு. காய் கட் பண்ணி வச்ச காயை கேபேஜ் காயை வந்து சேர்த்துருக்கலாம். மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் கலந்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு விசில். வெங்காயம் அரை மூடி, மூணு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, குழம்பு கெட்டியாக வர்றதுக்கு கொஞ்சமாக தண்ணி. நல்லா வந்திருக்கு காயும். அதுவும் நாம் அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். நாம் அரைக்கும் போது பச்சரிசி மாவை சேர்த்து அரைச்சோம். ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வரும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்குது. அந்த அரிசி மாவு அதுக்கு தான் போட்டது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை ஸ்பூன், காஞ்ச மிளகா ரெண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இந்த வெங்காய தாளிப்பில் வந்து இந்த குழம்ப வந்து ஊற்றிருங்க. அந்த தாளிப்பில் குழம்பு ஊற்றியாச்சு பாருங்கள். குழம்பு கெட்டியாக இருக்குங்க. குக்கர் கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்பு எவ்வளோ நல்லா இருக்குது. கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிட்டா குழம்பு ரெடி. cabbage kootu ரெடி, ஹோட்டல் ஸ்டைலில்.